Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை, மிருகசீரிஷம் நட்சத்திரம், சுக்கிரன். எல்லோருக்கும் விருப்பமானவன் சுக்கிரன். நாம் நல்லபடியாக சந்தோஷமாக பல விஷயங்களை அனுபவித்து வாழ வேண்டும் என்று விரும்பாதவர் யார்? ஒரு காலத்தில் நூற்றுக்கு ஒருவர் விரும்பாமல் இருந்தார். அதன் பின் ஆயிரத்தில் ஒருவர், இப்பொழுது லட்சத்தில் ஒருவர் தான் அப்படி இருப்பார் இருக்கிறார். மற்ற எல்லோருமே சுக போகங்களை விரும்புகின்றார்கள். சொந்த வீடு இதை விரும்பாதார் யார்? வீட்டுக்கு சுக்கிரன். அழகான மனைவி, அழகான கணவன் விரும்பாதார் யார்? இதற்கு சுக்கிரன். ருசியாக சாப்பிட வேண்டும், ஆடம்பரமாக வாழ வேண்டும் விரும்பாதவர் யார்? இதற்கு காரகன் சுக்கிரன். ஆ ஆக சுக்கிரன் நம்மை ஆட்டி படைக்கின்றார். எல்லோரிலும் உயர்ந்தவன் குரு. பேச்சளவில் பேசுவோம், ஆனால் உள்ளத்தளவில் விரும்புவது சுக்கிரனை. குரு தேவகுரு, சுக்கிரன் அசுரகுரு. அசுரகுரு என்று சொல்லும் போதே பாவம் சற்று கலந்தது என்பது தெரிய வரும். இந்த சுக்கிரன் தயவில்லாமல் சந்தோஷமாக ஒருவர் வாழ முடியாது. பேரின்பம் குரு, சிற்றின்பம் சுக்கிரன். இப்பொழுது நாம் விரும்பும் சுகங்களுக்கு சுக்கிரனே. இந்த சுக்கிரன் ருசி மிகுந்தவன், ரசனைக்கு உரியவன். இவனுக்கு உண்டான தொழில் என்ன? ரசனைக்குரிய எல்லா தொழில்களும் இவனுக்கு வரும். அழகுபடுத்துவது, ருசியான சாப்பாடு, அருமையான வீடு, கிறங்க வைக்கும் கலை படைப்புகள், வாகனம், இவையெல்லாம் சுக்கிரனுக்கு சொந்தமானது. நிறைந்த தனம் சுக்கிரனுக்கு சொந்தமானது. ஒரு பழமொழியை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், அவனுக்கு என்னப்பா சுக்கிரதசை என்பார்கள். நல்ல வசதியாக வாழ்கின்ற ஒரு நபரை பார்த்து. ஆக இந்த சுக்கிரன் நாம் நினைக்கின்ற, நாம் விரும்புகின்ற சுக போகங்களுக்கு கர்த்தா. சரி, இவர் எந்த வேலைக்கு அருகதையானவர்? கலைப்படைப்புகள் அனைத்துக்கும் அருகதையானவர். அழகு சாதனங்களுக்கு அருகதையானவர். உங்களை ஈர்க்கின்ற வகையில் ஏதேனும் ஒரு வேலையை செய்ய வேண்டுமென்றால் அந்த வேலைக்கு இவர் காரணக்கர்த்தா. நவீன காலத்தில் கம்ப்யூட்டர், வைத்தியம் இவைகளும் இவருக்கு சேரும். ஆக சுக்கிரனின் தயவு இல்லாமல் ஒரு நாளை கூட ஒருவராலும் கழிக்க முடியாது என்கின்ற அளவுக்கு சுக்கிரன் மிக மிக முக்கியமானவர். உறவு முறைகளில் யார்? நண்பர்கள் சுக்கிரன் தான். மனைவி அல்லது கணவன் சுக்கிரன் தான். ரசிகர்கள் சுக்கிரன் தான். ஆக விருப்பமுடன் சேரும் உள்ளங்களுக்கு சுக்கிரன் காரகன். இதுதான் கணக்கு. அன்பர்களே, எல்லாவற்றிலும் முக்கியமானவன், போற்றப்படக்கூடியவன் குருதான். இருந்தாலும் உனக்கு குருவின் தயவு வேண்டுமா, சுக்கிரன் தயவு வேண்டுமா என்று கேட்டால் எல்லோரும் ஒன்று ரெண்டு நபர்களைத் தவிர, மகான்களைத் தவிர மற்ற எல்லோரும் சுக்கிரனைத்தான் வேண்டுவார்கள். ஏனென்றால் சுக்கிரனிடம் ஈர்ப்பு அதிகம். குருவிடம் நீங்கள் முயன்று சென்று சரணாகதி அடைய வேண்டும். இது எளிதாக ஈர்க்கும். நீங்கள் எந்த நேரம் விழித்தீர்கள் என்பதை சொல்ல முடியும். எந்த நேரம் தூங்கினீர்கள், எத்தனை மணிக்கு தூங்கினீர்கள் சொல்ல முடியுமா? எத்தனை மணிக்கு எழுந்தோம் என்று வேணால் சொல்ல முடியும். அதுபோல் நம் வாழ்க்கைக்கு மிக அவசியமான ஒரு கிரகமாக இன்று சுக்கிரன் இருக்கிறது. அன்பர்களே, இதுவரை சுக்கிரனை பார்த்தோம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, முக்கியமான ஒரு இடத்தில் சில நாட்களாக முடியாமல் இருந்த ஒரு விஷயம் முடிவதற்கு தகுந்த யோசனையை நீங்கள் சொல்லும் நாள் இந்த நாள்.
ரிஷபராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள் இந்த நாள். முதற்பாதி உறவுகளால் நன்மை சந்தோஷம், மறுபாதி வீண் விரயச் செலவுகள். மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நஷ்டம், மறுபாதி லாபம். இந்த இரண்டையும் இன்று நீங்கள் அனுபவிப்பீர்கள். கடகராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். எதிர்பார்த்த பண வரவு லாபம் உண்டு. புத்திசாலித்தனமாக யோசித்து செயல்பட்டு வெற்றி பெற்ற காரணத்தால் இந்த நன்மையை அடைவீர்கள். சிம்ம ராசி அன்பர்களே, நினைத்த எடுத்த காரியத்தில் கண்ணும் கருத்துமாய் இருந்து அதை நல்லபடியாக நீங்கள் முடிக்கும் நாள் இந்த நாள். காரிய வெற்றி உண்டு. கன்னிராசி அன்பர்களே, உங்களது லட்சிய பயணத்தில் ஒரு விசேஷ தடை வருகிறது. உங்களது தத்துவம் சரியா தவறா என்ற ஒரு கேள்வி எழுப்பப்பட்டு அதை பற்றிய ஒரு சர்ச்சை உங்களுக்குள் எழும் நாள் இந்த நாள். கூடுதல் கவனம் தேவை. துலாம் ராசி அன்பர்களே, ஒரு புது அணுகுமுறையை பயன்படுத்தி செயல்பட்டு தேவைப்படுகின்ற நன்மைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். நல்ல நாள் இந்த நாள். விருச்சக ராசி அன்பர்களே, பட்டம் பதவி கிடைக்கும். வந்துவிட்ட கஷ்டங்களை அகற்றுகின்ற உங்கள் முயற்சி வெற்றி பெறுகின்ற காரணத்தால் நல்லதோர் பட்டம் இன்று உங்களுக்கு கிடைக்கும்.
தனுசு ராசி அன்பர்களே, விரும்பியதை பெறுவீர்கள், நினைத்த இலக்கை அடைவீர்கள். எவையெல்லாம் உங்களுக்கு தடைகளாக இருந்ததோ அந்த தடைகளை முதலில் அகற்றி அதன்பின் இந்த நன்மைகளை பெறுவீர்கள். நல்ல நாள் இந்த நாள். மகர ராசி அன்பர்களே, புகழப்படும் நாளாக காட்டுகிறது. சான்றோர்கள் உங்களை புகழும் நாள் இந்த நாள். ஏனென்றால் இன்றைய தினம் நீங்கள் வெளிப்படுத்தும் ஒரு சில வேலைகள் ஞானம் மிகுந்ததாக இருக்கும். அதனால் நல்லோர் உங்களை இன்று பாராட்டுவார்கள். கும்பராசி அன்பர்களே, தேவைப்பட்ட நல்ல விஷயங்களை அதை முடிப்பதென்றால் சற்று கஷ்டம்தான். இருப்பினும் கஷ்டப்பட்டு வெற்றிகரமாக முடிப்பீர்கள். இதற்கு உறுதுணையாக இருப்பது நீங்கள் பெற்றிருக்கும் விசேஷ திறமை. மீனராசி அன்பர்களே, இன்றைய உங்களது முயற்சி, அந்த முயற்சி வெற்றி பெற்றதின் பலன் இரண்டு. ஒன்று பணம், மற்றொன்று நற்பெயர். இந்த இரண்டும் ஒருங்கே வந்து சேராது பல நேரங்களில் பல இடங்களில். அப்படி ஒருங்கே சேருகிறது என்று சொன்னால், சேர்ந்து வருகிறது என்று சொன்னால் அது மிக மிக பாக்கியமே. அந்த பாக்கியம் இன்று உங்களுக்கு உண்டு. அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.